ஸோ பெரிய பெரிய ஷோரூமாக நீங்கள் கொண்டு போகிறப்ப நீங்கள் ஸோ ஒன் மந்த் பேபிலேருந்து நம்ம கிட்ட இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா சூரத்தில் இருக்கிற அஜ்மீரா ஃபேஷன் தான் வந்திருக்கோம். அஜ்மீரா ஃபேஷன் பார்த்தீங்கன்னா சூரத் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒன் கிலோமீட்டர்ல வந்து Surana one nought one tower அப்படிங்கிற பில்டிங்ல வந்து சிக்ஸ் அண்ட் செவன் ஃப்ளோர்ல இருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெக்ஸ்டைல் பிசினஸ் தேவையான ஏ டு செட் கலெக்ஷன் வந்து ஒட்டுக்கா ஒரே இடத்துல இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது. சிங்கிள் பீஸ் எல்லாம் நீங்க வாங்க முடியாது. மினிமம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ற மாதிரி வரும். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிட்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா பதினாலு ரூபாயில இருந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அது ஒன் பை ஒன்னா நம்ம காமிக்கிறோம். ஸோ ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாய் பாய்ஸோட டிஷர்ட்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. நான் சாம்பிள்ஸ் இது வந்து ஃபுல் செட் வருமா?
இது ஃபுல் செட் வரும்.
ஓகே. ஸோ இதோட இது செட்டா?
யா,
ஓகே. பாருங்க, குவாலிட்டி வந்து நல்லாவே இருக்கு. இங்க பாருங்க, தொட்டு.
இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்.
ஓகே, இங்க பாருங்க, நம்ம தொட்டு பார்க்கும்போதே அந்த ஃபீல் தெரியுது. நல்லா இம்போர்ட்டடான குவாலிட்டியா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா
டங்கரி மாடல், டங்கரி ஸ்டைல்ஸ்.
என்ன மாடல்? டங்கிரி ஸ்டைல். ஸோ சூப்பராக இருக்குது. இது வந்து three month baby, one month பேபிக்கு போடலாமா?
One month starting.
One month. Okay. So one month பேபிலேருந்து நம்ம கிட்ட இருக்கு.
Twelve years வரைக்கும்.
பன்னெண்டு வயசு வரைக்கும் நம்மகிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மாடல்ஸ் பாருங்க. ஸோ நீங்க இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம உங்க குழந்தைக்கு வேணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனால் வந்து நீங்க வந்து சிங்கிள் பீஸ் வாங்க முடியாது.
கேப் கூட வரும் இதில்.
கேப்போட வந்து பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஹூடி ஸ்டைல்ஸ்.
வித் பாட்டமோட பேண்டோட வந்துடுது. ஸோ இதுவும் வந்து கேப்போட தான் வருதா?
இது cap model with full sleeves with pant வரும்.
Cap model full sleeve வருது. ஓகே. ஸோ நல்ல ட்ரெண்டிங் ஏற்ற மாதிரி வந்து நம்ம குட்டீஸை வந்து ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா பக்காவாக இருக்கும். ஆனால் வந்து சிங்கிள் பீஸ் நீங்கள் எடுக்க முடியாது, ஹோல்சேல் மட்டும்தான் எடுக்க முடியும்.
வித்
இது வந்து பார்ட்டி வேர் மாதிரி இருக்கே.
coat type,
okay, code with வந்துடும் பாருங்க, சூப்பராக இருக்கு. So with
three by fourth pant.
okay next. So இது வந்து பாருங்க, வின்டர் சீசனுக்குலாம் நல்லா சூப்பராக இருக்கும்.
ಈ ಬನಿಯನ್ ಕ್ಲಾತ್ வரும்.
ஸோ பனியன் கிளாத்தா? ஓகே. இது வந்து பாட்டம். ஓ
ಈ ಸಮ್ಮರ್ ಸೀಸನ್ಗೆಲ್ಲ நல்லா இருக்கும்.
ஓகே. ஸோ நம்ம காமிக்கிற கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பிள்ஸ் தான் காமிக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து பார்த்தா தான் உங்களுக்கு எப்படிலாம் உங்களுக்கு வேணும், உங்கள் ஏரியாவுக்கு எப்படி போகும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, குட்டீஸ்க்கான ஒரு சூப்பரான கலெக்ஷனு.
ஹோடி ஸ்டைல்ஸ்.
ஸோ இதெல்லாம் நிறைய பிராண்டட் ஷோரூம்லலாம் போய் நல்லா நீங்கள் சேல் பண்ணலாம். அங்கே போய் அந்த ரேட்டை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும்.
இது வந்து imported fabric with rubber print.
okay. ம் ஸோ இதில் ஏன் நாங்கள் ரேட்டு சொல்லலைன்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து இங்கேருந்து நிறைய ஹோல்சேல் கஸ்டமர்ஸ் ரீட்டெயிலுக்காக சேல் பண்ணுறதுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு பிஸ்னஸ் பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ரேட் சொல்லல. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பதினாலு ரூபாலேருந்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா இல்லை கேட்லாகில் கேட்டிங்கன்னா கூட வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி டிஷர்ட்லாம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ப்ரைஸோட உங்களுக்கு அனுப்பி வச்சுருவாங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கேர்ள்ஸுக்கு பார்க்க போகிறோம்.
Yes பார்த்தீங்கன்னா இது western wear type.
Western wear பா சூப்பராக இருக்கு.
Yes,
ஒன் மந்த் பேபிக்கா?
one month with midi styles.
ஓ பாருங்க எவ்வளோ. Okay சூப்பராக இருக்கு. Next one
Next dungi pattern type,
bell. O
jeans denim model,
ம் டெனிமோட. ஓ சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ கேர்ள்ஸுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி கேர்ள்ஸுக்குலாம் க்யூட் க்யூட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ வாங்கிட்டு போனீங்கன்னா உங்கள் கடைக்கு வந்து நல்ல ஒரு வெளியே டாலில் வச்சிங்கன்னாவே போதும், தா தான்னு விற்றுரும்.
இது gown pattern, frock, party wear.
நெக்ஸ்ட்டு கவுனா? ஓ ஃப்ராகு. okay இப்போ இது வந்து என்ன இயர் போடலாம்?
இது வந்து டுவெல் இயர்ஸ் வரைக்கும் இருக்கும் size. One year to two years, twelve years வரைக்கும்.
Okay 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 ம் ஓகே கலெக்ஷன்ஸ் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு.
ஒரு பாக்ஸில் எல்லாம் மிக்ஸ் சைஸில் வரும்.
ம் ஓகே ஸோ எல்லாம் க்யூட் க்யூட்டாக எவ்வளோ குட்டி குட்டியாக அழகாக இருக்குன்னு பாருங்க. பார்க்கும் போதே சூப்பராக இருக்குல்ல. ஸோ பாட்டமோட உங்களுக்கு செட்டாக வந்துடும் இதெல்லாம்.
ம்
ம் ஓ ஓகே
கோட்டி ஸ்டைல். இது ஜார்ஜெட் பேட்டர்ன், இது சாஃப்ட் ஃபேப்ரிக் வரும்.
ம்
Ball bottom pant,
okay. So வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரில. இது வந்து ஸ்கை ப்ளூ கலரில் வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் நேரில் வரும்போது நிறைய கலெக்ஷன் பார்த்து எடுத்துக்க முடியும். ஸோ கலர்ஸும் நீங்கள் பார்த்து மெட்டீரியல் நல்லா ஃபீல் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் கலெக்ஷன்ஸ் இருக்குது. Okay
jeans pattern type
jeans pattern. ஓ சூப்பராக இருக்குது பாருங்க. So okay
with cotton fabric bottom.
ம்
எல்லாம் ட்ரெண்டிங் ஐட்டம் தான் இருக்குது. ஷோரூம் ட்ரெஸ்
ஓகே அப்புறம் கலெக்ஷன்ஸ் பாருங்க, இப்போ அட்டகாசமாக இருக்குது.
புஷ் ஓவர் கோட் இருக்கும் மேலே.
கோட்டோட இங்கே பாருங்க, உள்ள எந்த நார்மல் மாடலும் நீங்கள் போட்டுக்கலாம். மேலே கோட் போட்டிங்கன்னா இன்னும் ப்ரீமியமாக இருக்கும்.
Imported fabric, leggings pant,
Okay super. Next
party wear gown.
party wear. ஓ சூப்பராக இருக்கு பாருங்க. நல்லா ஜிக்கு ஜிக்குன்னு ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் வந்து பக்காவான ஒரு சூப்பரான ஒரு ட்ரெஸ் தான் இதெல்லாம். ஸோ இது என்ன ஒன் ஹேண்ட் இருக்காதா?
ಈ ஸ்டைல் is fancy style.
ஓ ஸ்டைலே இதுதானா? ஓகே சூப்பராக இருக்கு பாருங்க. ஓகே இந்த மாதிரி மாடல்லையும் நிறைய வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் எல்லோ கலர்ல பாருங்க. அப்பா அப்பா சூப்பரா மேங்கோ.
Yellow colour வந்து
ம் சூப்பராக இருக்கு.
பட்டர்ஃப்ளை ஸ்டைல்ஸ்.
ம் பார்க்கும்போது அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மற்ற வீடியோஸ், அதாவது kurtis, silk sarees, cotton sarees, nighty, இது எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம எவ்வளோ கலெக்ஷன் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து நீங்கள் சேல் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா, ஒரு ரீட்டைல் ஷோரூம் ஆரம்பிச்சு ஒரு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சிஸ் மாடல் கொடுக்குறாங்க. இது வந்து மூணு மெத்தட் இருக்கு. ஒன் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் லேக்ஸில் ஒன்று கொடுக்குறாங்க, ஒன்று டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸில், ஒன்று சிக்ஸ்டி லேக்ஸில். ஸோ இது அவங்களே வந்து நீங்கள் ஃப்ரான்சைஸ் நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இவங்களே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கைட் பண்ணி உங்கள் ஏரியாவுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் நீங்கள் சேல் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து கைட் பண்ணி உங்களுக்கு சேல் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நேரடியாக வந்து ஃபஸ்ட் டைம் எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நேரடியாக வாங்க, கடையை பாருங்கள், கலெக்ஷன்ஸை பாருங்கள், பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதான் வந்து உங்களுக்கு நீங்கள் பயப்படாமல், நீங்கள் ஏன்னா இவ்வளோ தூரத்தை வந்து பணம் போட்டாமே வருமா வராத நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஃபஸ்ட் டைம் வந்து வரவங்க நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, நெக்ஸ்ட் டைம் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ நம்ம கலெக்ஷன்ஸ் இது வரையும் காமிச்சிட்டோம். அந்த வீடியோ உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.